ஹாய் மகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். இந்த தவக்காலத்தில் நம்ம ஒவ்வொரு ஆலயங்களாக பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம போக போக ஆலயம் வந்து புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் தான், இராஜவூர். இது நாகர்கோயிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் கிழக்க சுசீந்திரம் இருக்குது. அதுக்கும் தோவாளைக்கும் நடுவே தான் இந்த இராஜவூர் அமைஞ்சிருக்கு. நம்ம மயிலாடி ஜங்ஷனில் இருந்தோம் ராஜாவூருக்கு போகலாம். சுசீந்திர பாலம் அது வழியாக நம்ம ராஜாவூருக்கு போகலாம். நம்ம இராஜவூர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி புனித லூர்து மாதா கெபி இருக்குது. அந்த கெபிலையும் நம்ம தரிசனங்களை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போனால் போதும். நாங்கள் போகக்கூடிய டைம் வந்து ஏற்கனவே வேன்லேருந்து நிறைய ஆட்கள் வந்து இறங்குனாங்க. இந்த தவ காலத்தில் எல்லா இடங்களும் மக்கள் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்களும் பயணம் பண்ணுங்கள். ஆலயத்தை போய் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நடக்காத காரியம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஓகே மக்களே, நம்ம இங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம எங்கே போகிறோம்? இராஜவூர் ஆலயம் தான். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ரெண்டு வீடு தள்ளினாப்புல தான் உடனே ஒரு டேனிங் வரும் ரைட் சைடு. அதை டேன் அடித்தோம் அப்படின்னா நேராக இராஜவூர் ஆலயம் தான், எந்த சந்தேகமும் வேண்டாம். ஓகே மக்களே, நம்ம புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயமான ராஜாவூருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன, அது மட்டும் இல்லாமல் புனித மிக்கேல் அதிதூதருக்கு காலுக்கடியில் இருக்கக்கூடிய அந்த அரக்க பறவையை எதுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி வரலாறும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இப்போ ஆலயத்துக்கு முன்பகுதியில் நின்றுட்டு இருக்கோம். அதுலேருந்து லெஃப்ட் சைடில் வந்து ஆசனம் கொடுக்கக்கூடிய ஏரியா, அப்புறம் கழிப்பிடங்கள் செல்லக்கூடிய ஏரியா, அது மட்டும் இல்லாமல் மக்கள் தங்கக்கூடிய ஏரியா அப்படின்ட்டு எல்லாமே ஆலயத்துக்கு லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. இது thavagalam அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஆலயங்களுக்கு போய் ரொம்ப பாவப்பட்ட ஏழைகளுக்கு தங்களால் ஆன உதவிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். நாங்கள் போகும்போது அவங்களுக்கு வந்து உணவுகள் கொடுக்கப்பட்டுட்டு இருந்து அதை வந்து எல்லோரும் க்யூவில் நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்சி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆலயத்துக்கு இடது பக்கத்தில் தான் புனித மிக்கேல் அதிதூதர் கெபி இருக்குது. இங்கே சனிக்கிழமை ஆனாலே ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, கடவுள் பேய்களை ஓட்டக்கூடிய வல்லமை அந்தோனியாருக்கும் மிக்கேல் அதிதூதருக்கும் கொடுத்துருக்காங்க. பேய்கள் வந்து புனித மிக்கேல் அதிதூதர் பேரை சொன்னாலே நடுநடுங்கி ஓடி போகும். அந்தளவு வல்லமை மிக்கவர் தான் புனித மிக்கேல் அதிதூதர். சனிக்கிழமானாலே இங்கே ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். ஏன்னா சிலவங்க தங்கி இங்கேயே இருந்து அவங்க உடம்புல பிடிச்சிருக்க பேய் வந்து விரட்டிட்டு போவாங்க. சிலவங்க சனிக்கிழமை தூரம் வருவாங்க. இந்த மாதிரி அற்புதமும் அதிசயமும் புனித மிக்கேல் அதிதூதர் செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஆலயத்தை பற்றிய சின்ன வரலாறு பார்த்துடலாம். இது வந்து கிபி ஆயிரத்தி எண்ணூறில் ரொம்ப சின்ன ஆலயமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கொல்லம் ஆயர் தான் வந்து இதை வந்து பெருசாக கிட்டதுக்கு வழிவகை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் புனித மிக்கேல் அதிதூதர் இராஜவூர் வந்து தனிப்பங்காக உயருது. சனிக்கிழமையில் வந்து தமிழ்நாட்டில் கேரளாவில் இருந்து பஸ்ஸுகள், தனி சிறப்பு பஸ்ஸுகள் இந்த ஆலயத்துக்கு விட்டுருக்காங்க. இன்னும் சிறப்பாட்டு மே மாதம் முதல் வெள்ளி திருவிழா தொடங்கி பத்து நாள் மிக பிரம்மாண்டமாக நடக்குது.
ஓகே மக்களே, இப்போ மிக்கேல் அதிதூதர் கால்கடியில் இருக்கக்கூடிய அந்த அரக்க பறவை பற்றி பார்த்துடலாம். உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடி தூதர்களின் விடிவெள்ளி தான் புனித மிக்கேல் அதிதூதர். உலகத்தில் மக்கள் பாவம் பண்ணிட்டு இருக்கனால உலகத்துக்கு ஒரு மீட்பு தேவை அப்படிங்கிறதுக்காக பிதா என்ன பண்ணுறாரு, அவருடைய ஒரே மகனை உலகத்துக்கு அனுப்புகிறாரு. ஆனால் அவங்க கூட இருக்கக்கூடிய தூதர்கள் லூசிபருங்கிறவன், அதாவது அதிதூதராக நான் இருக்க எதுக்கு இறைமகன் வேணும் அப்படின்ட்டு கடவுளுக்கு எதிராக எதிர்த்து நிற்கிறான். அப்போது மிக்கேல் அதிதூதர் வந்து அவர்கிட்ட வந்து பரிந்து பேசி பார்க்குறாரு. அவர் கேட்கல. அதனால் மிக்கேல் அதிதூதருக்கும் லூசிபருக்கும் சண்டை வருது. அவர் வந்து எரி நகரத்தில் தள்ளிடுறாரு. மிக்கேல் அதிதூதர் அப்படின்னா இறைவனுக்கு நிகர் யார் அப்படிங்கிறது அர்த்தம். புனித மிக்கேல் அதிதூதர் அவங்ககிட்டையும் அன்பு, இரக்கம், பாசம், தாழ்ச்சி எல்லாமே இருக்குது. ஆனால் பேய்களோட்டம் வல்லமை அவருடைய தனி சிறப்பு. அதனால தான் அவருக்கு காலுக்கடியில் வந்து பேய்களை, அதாவது சாத்தானை மிதிச்சிருக்கிறது மாதிரி படங்கள் இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே மக்களே, புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயத்தின் வரலாறு என்னென்னு பார்த்துட்டு புனித மிக்கேல் அதிதூதரின் வரலாறையும் நம்ம பார்த்தாச்சு. நம்ம காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த தவக்காலத்தில் ஆலயங்களுக்கு போங்க, நம்ம வீடியோவை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது விடைபெறுவது ஆ மரிய நிக்கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.